தைப்பூசம் என்றால் அழகு, அழகான வண்ண வண்ண காவடிகள் தான் ஈர்ப்பு. அவற்றை வடிவமைப்பது தனிக்கலை. கண்டறிகிறார் நம் செய்தியாளர் தர்ஷினி ஞானசேகரன்.
கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல். காவடி எடுக்கும் பக்தர்களின் வாயில் ஒலிக்கும் பக்தி ஒலி அது. தெய்வங்கள் பலவாக இருக்கலாம், ஆனால் எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பு கந்தனுக்கு உண்டு. சிவகிரி சக்திகிரியை இருபுறமும் காவடிகளாய் சுமந்து கந்தனுக்கு காணிக்கையாக்கியவர் இடும்பன். கடம்பனின் முன்னோடி பக்தனாம் இடும்பன் செய்த நேர்த்திக்கடன் இன்றும் கந்தனுக்குரிய முதன்மை வேண்டுதலாய் விளங்குகிறது. காலப்போக்கில் காவடிகள் பல்வேறு வடிவங்கள் பெற்றுவிட்டன. ஆறுமுகன் மனம் இறங்க மட்டுமல்ல, அவன் அடியார்கள் கண் களிக்கவும் காவடிகள் அழகு வடிவம் தாங்கி வருகின்றன. அத்தகைய காவடிகளை ஆயுத்தம் செய்வதே ஒரு தனிக்கலை. தான் குமார் இருபது ஆண்டுகளாக காவடிகளை வடிவமைக்கும் கலைஞர். அழகன் முருகன் பால் அவருக்கு இருந்த பெரும் பக்தியே அவன் அடியார்களுக்கு காவடி தயாரித்து தரும் பணியில் அவரை ஈடுபடுத்தியது.
சின்ன வயசுலேருந்தே நம்ம அந்த சாமி வழிபாட்டில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு தெய்வ பக்தியில் அதிகமாக இருக்கிறனால இந்த இது வந்து நம்மளோட சேர்ந்து வந்துருச்சு.
பால் காவடி, இடும்பன் காவடி, மயில் காவடி, மலர் காவடி என பல்வேறு காவடிகள் நம் மரபில் உள்ளன. அவற்றை தயாரிக்கும் முறைகளும் வேறுபடுகின்றன.
அந்த மயில் தொகையை வாங்கி நம்ம அதோட அந்த காவடியை எப்படி செய்யணுமோ அந்த வழிமுறைகளை அந்த ரோத்தானில் வந்து நம்ம கம்பி கட்டி அந்த பின்னுவோம். நம்ம அதை தான் மெயினாக பின்னுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் துணியெலாம் தைச்சி அதெல்லாம் போட்டு அந்த மாதிரி அழகு அழகு தான் நம்ம படுத்துவோம். துணிலாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணேன். நம்ம சொந்தமாக இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி யானை வைங்க, முருகன் வைங்க, இந்த மாதிரி பூக்கள் வைங்க, இந்த கலர் துணி, சோப்பு கலர் துணி, நீல கலர் துணியில் செய்யுங்க, வெல்வெட் துணியில் செய்யுங்கன்னு அப்போ நம்ம டிசைன் கொடுப்போம். இந்த மாதிரி செய்யுங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சி கொடுத்துருவாங்க. அப்போ அதை வச்சு நம்ம வந்து அந்த கரெக்டாக அந்த அலுமினியம் இது அப்புறம் ஸ்டீல் இது அதை மடக்கி நம்ம வந்து அதை சுற்றியும் லெவல் படுத்தி கரெக்டான லெவல் வச்சு நம்ம அந்த துணியை போடுவோம். அப்போ அந்த துணியை போடுறதுனால தான் அந்த காவடியோட வட்டம் வந்து கரெக்டாக வந்து அமையும். இல்லாட்டி வந்து நம்ம அந்த சைஸ் கரெக்டாக வைக்கலைன்னா அது கூடமானலாம் போயிடும். அதனால வந்து அந்த வ அந்த வடிவமும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு.
காவடி வடிவமைக்க ஆர்வமும் சிரத்தையும் அவசியம். அடுத்தடுத்த தலைமுறை அதனை மேலும் மெருகூட்ட இன்றைய இளைஞர்களின் பங்களிப்பு உறுதி செய்யப்பட வேண்டும்.
இளைஞர்களுக்கு முதல் வரணும். ஸோ இந்தமாரி வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணாங்களா, நம்ம கண்டிப்பாக இந்தமாரி சேர்த்து நம்ம இன்னும் நம்ம அவங்களுக்கு நிறைய சொல்லித்தரலாம். நிறைய இளைஞர்களை இதில் சேர்த்து நம்ம தெய்வ வழிபாடெல்லாம் நல்லபடியாக கொண்டு போகலாம்.
பக்தியின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற வழிபாடே சிறந்ததாகும். ஆன்மாவை நேசித்து வழிபடுகின்ற வழிபாடே சிறந்த காணிக்கையாகும். அத்தகைய காணிக்கைகளை இப்படி காவடி எடுத்து வழிபடுவதன் மூலம் பக்தர்களும் உய்வர். ஆர்டிஎம்காக தர்ஷினி ஞானசேகரன்.